வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன பதிவு முகநூலில் படித்தேன், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதை உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒரு நாள் இந்த விமானம் இருக்கு இல்லையா, ஃப்ளைட்டெல்லாம் க்ளீன் பண்ணுற ஒரு ஹவுஸ் கீப்பிங் பர்சன் விமான ஓட்டியின் அறை, அதாவது காக்பிட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்த க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்படி அந்த இடத்த க்ளீன் பண்ணும்போது அவருக்கு ஒரு புத்தகம் அங்கே கிடைக்குது. விமானம் ஓட்டுவது எப்படி பார்ட் 1 என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை எடுத்து அந்த ஹவுஸ் கீப்பிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை பிரித்து பார்க்குறான். அப்படி பிரித்து பார்க்கும்போது முதல் பக்கத்தில் இன்ஜினை ஸ்டார்ட் செய்வதற்கு அந்த ரெட் கலர் பட்டனை அழுத்துங்கள்னு போட்டிருக்குது. அவன் விமானியின் இருக்கையில் அமர்ந்து சிகப்பு கலர் பட்டனை அழுத்தினான். இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அவனுக்கு ஒரே குஷி. இரண்டாவது பக்கத்தை புரட்டினான். விமானத்தை நகர்த்துவதற்கு நீல நிற பட்டனை அழுத்துக என்று இருந்தது. அவனும் அப்படியே செய்தான். விமானம் நகர ஆரம்பித்தது. வேகமாக ஓடத் துவங்கியது. இப்போது அவனுக்கு பறக்கும் ஆசை வந்துவிட்டது. மூன்றாவது பக்கத்தை பிரித்தான். விமானம் உயரை பறப்பதற்கு பச்சை கலர், அதாவது கிரீன் கலர் பட்டனை அழுத்தவும் என இருந்தது. அவனும் பச்சை கலர் பட்டனை அழுத்தினான். விமானம் மேலே எழும்பி பறக்க ஆரம்பித்தது. ரொம்ப உற்சாகமாயிட்டான் நம்மால். ஒரே குஷியா இவ்வின்னு கத்திட்டு 20 நிமிடங்கள் வானத்தில் பறந்து கொண்டிருந்தான். அவன் மிகவும் திருப்தி அடைந்தனாக ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிட்டான் ஃப்ளையிங் பண்ணி. கீழே இறங்க முடிவு செய்து புத்தகத்தை நாலாவது பக்கத்தை பிரித்தான். நாலாவது பக்கத்தை பிரித்தோன்னா அவனுக்கு மயக்கம் வந்து கை கால்கள் நடுங்க ஆரம்பித்து விட்டன. காரணம், நாலாவது பக்கத்தில் எழுதியிருந்தது, விமானத்தை எப்படி கீழே இறக்குவது என்பதை கற்றுக்கொள்ள இந்த புத்தகத்தின் இரண்டாவது பார்ட்டை வாங்கி படியுங்கள். ஸோ இந்த கதையிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அதில் இறங்காதீர்கள். அரைகுறை கல்வி ஆபத்தானது மட்டுமல்ல, அபாயகரமானது கூட என்று சொல்கிறாங்க. இது எல்லா தொழிலுக்கும் பொருந்துங்க. முழுசாக தெரிஞ்சிக்காமல் உள்ளே இறங்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறவங்கெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்குறேன். குறிப்பாக மருத்துவம் படித்துவிட்டு சரியாக கிளினிக் ஆரம்பித்து உடனே உடனே மூடினவங்கெல்லாம் எனக்கு தெரியும். சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஒரு தொழில் செய்யணும் என்ன, அது எந்த தொழிலாக இருந்தாலும் ஆழ தெளிவான அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். இந்த மாதிரி புத்தகங்கள், வாட்ஸ்அப் அதில் எல்லாமே எக்ஸாகரேட் பண்ணியிருப்பாங்க. நிதர்சனம்ங்கிறது வேறையாக இருக்கும். அதனால் நல்ல அறிவு இது தொழில்களுக்கு மட்டுமில்லை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை ஆழ்ந்து சிந்தனை செய்யாமல், ஆழ்ந்து அதில் ஆராய்ச்சி செய்யாமல் உள்ளே இறங்கிறது ஆபத்தை விளைவிக்கும். வாழ்க வளமுடன்.